மகரத்துக்கு இந்நாள் வரையும் குரு பார்வை இருந்தது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் குரு பார்வை போகும். அப்போ உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இனி பெரிய அளவுக்கு நடக்காது. லாஸ்ட் guru peyarchi மகரத்துக்கு பெருசாக வேலை செய்யலைன்னு சொல்லலாம். வேலை நிரந்தரம் ஆகாமல் இருக்குது, வேலை நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இன்றைக்கி போவோம் நாளைக்கு வருவோம், இன்று போய் நாளை வா அப்படிங்கிற நிலைமைகளில் இனிமேல் இப்போ ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய லோனு, இது எல்லாம் கிடைக்கக்கூடிய ப்ராப்ளம். என்ன கவனமாக இருக்கும்னா, அதுவும் யாரெல்லாம் நீட்டுக்காக எழுதுறாங்களோ அவங்கெல்லாம் 100% கிளியர் பண்ணி மெரிட்டில் சீட்டு கிடைக்கும். அற்புதமான ஒரு டைம் பீரியட். மகரத்துக்கு மட்டும் போட்டின்னு ஒன்று வந்துட்டா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
எத்தனை பர்சன்டேஜ் வந்து இந்த guru peyarchi வேலை பார்க்கும் சார்?
அதாவது சந்தோஷத்தை ஒட்டி பார்த்தோம்னா ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குது. சந்தோஷத்தின் தன்மைன்னு பார்த்தோம்னா 70%. அதனால் எப்படி பார்த்தாலுமே 100% 90% வந்து ஸோ ஆல்ரவுண்ட் பார்க்கும்பொழுது மகரத்துக்கு.
தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல்ஸ் 7810044444.
Kumudam Bakthi நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இந்த 2025 guru peyarchi எப்படி இருக்க போகுது, யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க டாக்டர் ஆச்சாரியா Haresh Raman சார் அவங்க தான். வாங்க, அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கமா, நமஸ்காரம். Kumudam Bakthi நேயர்களுக்கும் வரதராஜன் சார் அவர்களுக்கும் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். தீர்க்க ஆயுஷோட சந்தோஷத்தோட இந்த guru peyarchiக்கு அப்புறம் வாழ்நாள் எல்லாமே மாறணும்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்கலாம்.
Super sir, super sir. Sir இப்போ வந்து 2025 guru peyarchi ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த குரு பெயர்ச்சியோட காமனான பலன்கள் சொல்லிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்குன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
கண்டிப்பாம்மா. அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அதாவது குரு அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் முழுக்க முழுக்க ஒரு சுபத்துவம், அதாவது முழுக்க முழுக்க சுப கிரகம்னு சொல்லலாம். 100% பாசிட்டிவான ரிசல்ட் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக குரு இருக்கப்படுறது. ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கும். ஆக்சுவலாக அந்த குரு ஒரு ஜாதகத்தில் நல்லா அமைஞ்சிட்டாங்கன்னா லைஃப் செட்டு. ஆக்சுவலாக ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா பிளேஸ் ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் நிறையா கொடுக்கும். அதே மாதிரி யார் ஜாதகத்தில் குரு எப்படி பிளேஸ் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டம். எக்ஸாம்பிள், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்ததுன்னா வரக்கூடிய ஆம்பளையான் வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஆள்னு அர்த்தம். இப்போ வரக்கூடிய பையன் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு பையன், அவருடைய லைஃப் நல்லா இருக்கும்.
Okay
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பெண்ணினால் அதிர்ஷ்டம் பையனுக்கு ஏற்படுமானா குரு நல்லா இருந்தால் பெண்ணுனால பையனுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும்.
okay
அதே மாதிரி பையனுக்கு சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னு வைங்க, அந்த பெண்ணுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்.
okay okay.
போகக்கூடிய பொண்ணு எப்பவுமே லக்ஸுரியாக, சந்தோஷமாக, ஜாலியாக, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக, அதுவும் வந்து ஒரு கலவையாக சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஸோ குருங்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயங்களை மட்டுமே கொடுக்கும். அதே மாதிரி குரு பலன் வந்தால் தான் ஜாதகத்தில் குழந்தை பிராப்தம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் கல்யாணம் ஏற்படும். குரு பலன் இருந்தால் தான் குழந்தைக்கு மொட்டை அடிப்பீங்க.
ம்.
குரு பலன் இருந்தால் தான் காது குத்துவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குருவோட சிங்க்ரனைஸ் ஆகி போயின்னு இருக்கும். ஒரு ஒரு வருஷமாக குரு வந்து மாற்றத்தை கொடுத்துட்ருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 15ஆம் தேதி 2025 guru peyarchi நடக்கிறது.
ஓகே.
ரிஷபத்திலிருந்து குரு மிதுனத்துக்கு போக போகிறது. It's a jackpot டைமிங்னே சொல்லலாம் பேசிக்கலாக. ஏன்னா guru peyarchi நல்லது பண்ணுமானா 100% நல்லது பண்ணும். இவ்வளோ நாள் வந்து ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களும் சுபகாரியங்களும் ஆடம்பரமான செலவுகள் பண்ண வச்சாலுமே பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நீங்கள் இல்லைன்னு கமெண்ட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
100% பெண்கள் நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கும். நிறைய பேருக்கு தேவையில்லாத ப்ராப்ளம்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து. ஏன்னா இது வந்து சுக்கிரனுங்கிறது அசுராதிபதி, குருங்கிறது தேவாதிபதி, இப்படி தான் நம்ம எடுத்துப்போம். அப்படி ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் எனிமீஸ் ரெண்டு பேரும் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? அப்போ நான் பண்ணுவேன்னா நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி அதை பெரிய அளவுக்கு ஒரு நன்மை பண்ணுமான்னா 50-50 தான். ஆனால் என்னென்னா கெடுக்காது, கெடுக்கலை யாரையும்.
ஓகே. ம்.
ஆனால் ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக ஸ்பாயில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா rishabam, கன்னி, மகரத்துக்கு ஹெல்த் பயங்கரமாக பிரச்சனை கொடுத்துருக்கோம் லாஸ்ட் 1.5 வருஷத்தில். அந்தளவுக்கு ப்ராப்ளம் லைஃப்பில் எதெல்லாம் பக்கத்தில் போய் தள்ளி போயிடக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். பட் இப்போ நடக்கிறது என்ன வெரி பாசிட்டிவான டைம் ஃப்ரேம். ஏன்னா குரு அப்படிங்கக்கூடிய ஒரு சுபத்துவம் பெற்ற முழுக்க முழுக்க 100% முழு நிலவை போல் இருக்கக்கூடிய ஒரு ஒளி, அந்த அளவுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்குது. அந்த குரு போய் மிதுனத்தில் உட்காரப்படுதுன்னா லைஃப் மாறப்போகிறது. ஏன் மாறப்போகுதுன்னா புதன் வீட்டில் குரு உட்காரும் பொழுது, புதன் என்கிறது மதி கூர்மை, மதி நுட்பம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, எழுத்து, ஓவியம், மீடியா, இந்த மாதிரி செக்மெண்ட்டில் பயங்கரமான அப்கிரேட் ஆக போகிறது. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய லென்ஸு, கேமராலாம் தூக்கி போட்டு புதுசு வாங்கக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் மாறும்.
ஓகே. ம். ம்.
டெக்னாலஜி வந்து நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் இல்லை, அந்த லெவலில் இல்லை, இன்டூ 10 டைம்ஸ் வளர்ச்சி கொடுக்கும். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு 10 செக்மெண்ட்டுக்கு தனித்தனியாக வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு மெக்கானிசம் பண்ணுற மாதிரி டெக்னாலஜிலாம் வந்துடும். ஒரே ஷாட்டில் ஒரு 25 கேமரா ஆப்ரேட் பண்ணுற மாதிரி, ஒரே இடத்துல உட்காந்து 10 விஷயத்த 10 விதமான டிஃப்ரென்சியேஷனில் பண்ணுற மாதிரி, இவ்வளோ அளவுக்கு வைட் ரேஞ்சில் குரு மாற்றத்தை கொண்டு வந்துடுவார். காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுன்னா உடம்புல பீனியல் கிளாண்டுன்னு சொல்லுவோம், பிச்சூட்ரி கிளாண்டுன்னு சொல்லுவோம். அது என்னென்னா குழந்தைகள் இருக்கக்கூடிய மனநலம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஆட்டிசம், ADHD, ஸ்கிசோஃபீனியா, இந்த மாதிரி ஃபோபியா, எந்த விதங்களில் எந்த செக்மெண்ட்ல இருந்தாலும் அது அத்தனைக்கும் மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அது எல்லாமே வரும். குழந்தைகளுக்கு பேசிக்கலாக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள், குழந்தைகளுடைய மனநலம் பாதிப்பு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துலேயுமே ஒரு கிளியர் கட்டாக ஒரு மெடிசன் மூலியமாக சொல்யூஷன் வரப்போகிறது. இன்ஃபேக்ட் ஓப்பனாக சொன்னால் படிப்பு இனிமேல் ரொம்ப ஈஸியாகிடும். ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹவுஸுங்கிற மாதிரி போயிடும். இனிமேல் ஹோமுங்கிறது படிக்கிறே வீட்டில் உட்காந்து படிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியான சொல்யூஷன் வந்து இந்த குரு மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தாராளமாக கொடுத்துட்டுருக்கோம்.
ஓகே.
நிறைய பேருக்கு என்னென்னா அவங்க லைஃபே அப்டேட் ஆகக்கூடிய தருணங்கள் வந்துடும். சகோதர சகோதரிகள், டாக்குமெண்டேஷனு இதெல்லாமே இனி ஈஸியாக நடக்கும். இனிமேல் டேரெக்டாக போய் பத்திரப்பதிவு, டேரெக்டாக போய் வந்து இது கொடுக்கறது, அதாவது எதுக்குமே டேரெக்டாக போய் அப்ளை பண்ணலாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்துடும்.
இதெல்லாம் பயங்கர அட்வான்ஸ்டு. இந்த அட்வான்ஸ் நம்ம யாருமே அதாவது யூகிக்கக்கூட முடியாது. அந்த அளவுக்கு குரு வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருங்கிறது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ குரு பயிற்சிங்கிறது நிறைய நல்ல விஷயங்களை தான் பண்ணும், பயப்பட வேண்டியது.
Super sir, super. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு பயிற்சியில் என்னென்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும், அவங்க எப்படி இருக்கணுன்றதையும் நம்ம விரிவாக பேசலாமா சார்? ஸோ இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியானது எப்படி சார் இருக்கும்?
மகரத்துக்கு இந்நாள் வரையும் குரு பார்வை இருந்தது.
ம்.
இப்போ என்ன பண்ணுறாருன்னா விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் குரு பார்வை போகுது. அப்போ உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் இனி பெரிய அளவுக்கு நடக்காது, குடும்பத்தினை ஒட்டி நடக்கும். ஏன்னா உங்களுக்கு தான் நடக்க வேண்டியதெல்லாம் ஆல்ரெடி நடந்துடுது.
ம்.
ஆனால் என்ன தெரியுமா, இந்த லாஸ்ட் guru peyarchi மகரத்துக்கு பெருசாக வேலை செய்யலைன்னு சொல்லலாம். ஏன்னா கேதுங்கக்கூடிய ஒரு கிரகம் அதை போய் திரிகோணத்தில் மாட்டிண்டு நல்ல விஷயத்தை செய்ய விடாமல் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, ஆக்சுவலாக மகரத்துக்கு ஒரு 40% தான் குரு பயிற்சியில் நல்லது பண்ணியிருக்கோம். நல்லதுங்கிறது அவ்வளோதான் நடந்திருக்கும் போன வருஷம். ஏன்னா கேது போய் திரிகோணத்தில் உட்காந்துருக்கனால பல பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை, வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி நிலைமை, இல்லை நமக்கு புரியாத மாதிரி நிலைமை, அதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன நடக்குது, முக்கியமான இடம்னு கருதப்படக்கூடிய 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார். 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார் அப்படின்னு சொன்னாவே கேஸு, கோர்ட்டு, வம்பு தும்பு, வழக்கு, சண்டை, ராஜ்யம், பிரச்சனை எல்லாம் தீரும். அப்போது அதுக்கு ஒரு தீர்வு காலம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். வேலை நிரந்தரம் ஆகாமல் இருக்குது, வேலை நிரந்தரத்தன்மை இல்லாமல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் இன்றைக்கி போவோம் நாளைக்கு வருவோம், இன்று போய் நாளை வா அப்படிங்கிற நிலைமைகளில் இனிமேல் பர்மனெண்ட்டான வேலை கிடைக்கும்.
ஓகே.
இனிமேல் நீங்கள் போகக்கூடிய இடம் ஒர்க்கிங் பார்ட்னராக நீங்கள் போய் ஜாயின் பண்ணக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக வேலை செய்யக்கூடிய பிராப்தம் கிடையாது. எப்படின்னா முதல் போட்டவர் ஒருத்தர், நீங்கள் அந்த விஷயத்தை முடித்து கொடுத்து நீங்கள் அதுக்கான கமிஷனோ அதுக்கான ஊதியமோ அதுக்கான ரெம்யூனரேஷனோ நீங்கள் வாங்குற மாதிரி ஒரு பிராப்தம் கண்டிப்பாக வரும்.
ம்.
சூப்பரான பெரிய வீடு ஒன்று வாங்குவாங்க. 4ஆம் இடம்னா ஒரு சாதாரண வீடு, 6ஆம் இடம்னா அதோட பெரிய வீடுன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்போது ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய பணம், ஒரு பெரிய லோனு, இது எல்லாம் கிடைக்கக்கூடிய பிராப்தம். என்ன கவனமாக இருக்கணும்னா வயிற்றுல அஜீரண கோளாறுகள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், அது மட்டும் இவங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, அந்த பார்வை இருக்கிறதுனால அதிகப்படியான பிரச்சனைகள், அதிகப்படியான கஷ்டங்கள், தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதெல்லாம் சரியாயிடும்.
ஓகே.
நான் சொல்கிறது 40 வயசு மேலே இருக்கிறவங்களாம் பிரச்சனை என்னன்னு புரியும். இப்போ காலைல 3 மணிக்கெலாம் முழிப்பு வந்தது சார், அதுக்கப்புறம் என்ன பண்ணே தெரியல, உட்காந்து டிவியில் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கேன் சார் நிலைமைகளில்.
ம். ம்.
அந்த மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இனிமேல் நல்லா தூக்கம் வரும். ஒரு பார்வை விரயஸ்தானத்துக்குனால ஹெல்த்து, விட்டமின், ஹெல்த், அது கால் பிரச்சனை, வலி பிரச்சனை அதெல்லாம் சரியாயிடும்.
ஓகே.
ரெண்டாவது, குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ், பிக்கஸ்ட் அட்வான்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு குரு உட்காந்துருக்குன்னா 10ஆம் இடத்துக்கு பார்வை செலுத்தினால வேலை நிரந்தரமாக இருக்கும். வேலைத்தன்மையில் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் மாதிரி கிடைக்கும், சில பேருக்கு மேனேஜ்மெண்ட் ரோல் உட்காருவாங்க.
ம். ஓகே.
எந்த விஷயத்துலையுமே யாரெல்லாம் ஃபுட் அண்ட் கேட்ரிங் சயின்ஸ் படிச்சிருக்காங்களோ, ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட், டாக்டர்ஸ்க்கு, அதுவும் யாரெல்லாம் நீட்டுக்காக எழுதுகிறாங்களோ அவங்கெல்லாம் 100% கிளியர் பண்ணி மெரிட்டில் சீட்டு கிடைக்கும்.
ம்.
ஓகே.
அற்புதமான ஒரு டைம் பீரியட். மகரத்துக்கு மட்டும் போட்டின்னு ஒன்று வந்துட்டா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. போட்டினா நீங்கள் தான் வெள்ளைக்காரன். அப்படி தான் மகரத்துக்கு போட்டி இல்லாத அடுத்த ஒரு வருஷம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் வித் போட்டியோட ஜெயிக்கும். அதே மாதிரி என்ன பிரச்சனை, மகரத்தில் இனிமேல் அத்தனை ஒரு வருஷத்து பேருக்கு ஒரு வருஷத்தில் அத்தனை பேருமே டவுட் போடுவாங்க. எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் டவுட் இருக்கும். அவன் பண்ணிருப்பானோ, ஏன் இந்த தேவையில்லாம டவுட்டை மட்டும் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. டவுட் இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்ல. அது உங்களுடைய டெசிஷன் மேக்கிங்கை எஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு டவுட்டாக இருக்கக்கூடாது. You always have a check at what you doing, அவ்வளோதான். ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் டைம் சூப்பராக இருக்குது. என்ன பண்ணணும்? ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், சரியா? அப்படின்னா குபேரன். இவங்க ரெண்டு தெய்வதைகள் எங்கே எந்த கோவில் இருந்தாலும் சரி அங்கே போய் வணங்கிட்டு வருவது, முடிஞ்ச அளவுக்கு நெய்யை தானம் பண்ணிட்டு வர்றது அபாரமான மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
Super sir, super. ஓரளவு வீடு வாங்குறது, வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேபிளாக இருப்பாங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க. இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து இந்த குரு பயிற்சி வேலை பார்க்கும் சார்?
அதாவது சந்தோஷத்தை ஒட்டி பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை மட்டும் இருக்குது. ஏன்னா குரு போய் ஆறாம் இடத்துல உட்காரும் பொழுது வாழ்க்கை துணைக்கு இவங்களுக்கு ஒரே டஃப்பாக இருக்கும்.
ம்.
வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்தை கொஞ்சம் படுத்தும்.
ஓ! ஓகே.
அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய ஹெல்த்துங்கிறது 12ஆம் இடம், விரயஸ்தானம், 7க்கு 12.
ம்.
அப்போ அது ஆறாம் இடமா கனெக்ட் ஆகுது. ஆறாம் இடத்துல போய் குரு உட்கார போகிறோம். தேவையில்லாத பகை வாழ்க்கை துணையோடு இருக்கப்படாது. ஒரு பிரிவை நோக்கி போச்சுன்னா அமைதியாக உட்காந்து சரணாகதி அடைஞ்சிறது நல்லது.
ஓகே.
நானா நீயான்னு போட்டி போட்டிங்கன்னா இருக்கிறதுலாம் பிரச்சனை ஆகிடும். ஸோ அதை மட்டும் அந்யோன்யத்தை மட்டும் ஃபேமிலிக்குள்ளே கெடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
அது ஒன்று மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதை ஒட்டி பார்க்கும்பொழுது சந்தோஷத்தின் தன்மைன்னு பார்த்தோம்னா 70%. ஆனால் துட்டு வந்து நல்லா குறோம், துட்டு கொட்டும்.
Okay.
அதனால் எப்படி பார்த்தாலுமே 100% 90% வந்து பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஸோ ஆல்ரவுண்ட் பார்க்கும்பொழுது மகரத்துக்கு மோரல்லஸ் ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்காங்க. ஃபேமிலி மட்டும் பார்த்துட்டா போதும்.
Super sir, super.
தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல்ஸ். 7810044444.